மட்டக்களப்பில் முச்சக்கர வண்டி பாடல் பெட்டிக்குள் கைவிட்ட போலீஸ் அதிகாரிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஹோட்டலுக்கு பின்னால் மண்ணை தோண்டுமாறு வாக்குமூலம். பாடசாலை அதிபர் ஒளித்து வைத்திருந்த பயங்கர பொருள். அனுரவின் கட்சி பெண் உறுப்பினரான மனைவியும் பதவி துறக்கும் பரிதாபம். இதோ முழு விவரம்.
ஆனால் ஒன்றும் மன்னிக்க மாட்டேன் சுரேஷ். சரி சந்திப்பா, நீ பிக்னிக் போடுறா, நான் போகிறேன், நான் மன்னிக்க மாட்டேன்.
அண்ணா நீங்க போடுறேன்.
மானே ஒன்றும் சும்மா விட மாட்டேன்டா.
பெண்ணால் ஏற்பட்ட சர்ச்சை. செல்வம் அடைக்கலநாதனின் தலைமை பதவிக்கு நெருக்கடி. கசிந்த குரல் பதிவால் பெரும் சிக்கல். வெளிநாடொன்றை புரட்டி போட்ட சூறாவளி. உலகம் சந்திக்காத பாரிய அழிவு. நூற்றுக்கணக்கானோர் பலி. போலி போலீஸ் சீருடைகளுடன் இருவர் கைது. பாரிய குற்றச் செயல்களுக்காக போலீசாக மாற்றியது இவர்களா? விசாரணையில் கசியும் பகிர் தகவல்கள். பத்மியுடன் புகைப்படம் எடுத்தேன், ஆனால் அவரை தெரியாது. கை கழுவினார் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா. பாரிய மோசடி மறைந்திருப்பதாக சந்தேகிக்கும் சிஐடி அதிகாரிகள். நாட்டையே உலுக்கிய தெதுரோயா ஐவர் உயிரிழப்பு. இறுதி நிமிடத்தில் தப்பி வந்த சிறுவனின் மனம் பதற வைக்கும் வாக்குமூலம். ஆற்றுக்கு நடுவில் உருவாகியிருந்த மர்ம குழி. பாடசாலை மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. பாடசாலைக்கு நாளை முதல் விடுமுறை. முல்லைத்தீவில் மாணவர்களை பயன்படுத்தி பல மாணவிகளை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் இரண்டு வருட விசாரணையின் பின்னர் அதிரடி முடிவு. முல்லைத்தீவு மக்களுக்கு அவசர செய்தி. முடிவுக்கு வந்தது மாணவி வித்யாவின் படுகொலை விசாரணைகள். மேன்முறையீட்டு மனுக்கள் நிறைவு. விரைவில் தீர்ப்பு. விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி இரட்டை வாய்க்கால் பகுதியில் தேடல் நடவடிக்கை. வழமை போன்று வெறுங்கையுடன் திரும்பிய அதிகாரிகள். மஹிந்தவின் குடும்பத்துக்கு அடுத்த அதிர்ச்சி செய்தி. சிக்கினார் பசில் ராஜபக்ஷ. ரகசியங்களை தேடி அழிக்கும் படலத்தில் இறங்கியுள்ள மஹிந்தர்கள். மட்டக்களப்பு சென்ற முச்சக்கர வண்டியில் சூட்சுமமாக மறைத்து வைத்து கசிப்பு கடத்திய நபர் ஒருவரை ஏறாவூர் சவுக்கடி பகுதியில் வைத்து நேற்று மாலை கிழக்கு மாகாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். போயா தினத்தில் ஏறாவூரில் இருந்து மட்டக்களப்புக்கு சென்ற முச்சக்கர வண்டியில் கசிப்பு கடத்தப்பட்டது. அத்துடன் சந்தேக நபரிடமிருந்து இருபது லிட்டர் கசிப்பை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிழக்கு மாகாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலொன்றை தொடர்ந்து கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபரின் வழிகாட்டலில் நேற்று ஏறாவூர் சவுக்கடி வீதியில் போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இதன்போது முச்சக்கர வண்டியை நிறுத்தி சோதனையிட்ட போது முச்சக்கர வண்டிக்குள் பொருத்தப்பட்ட ஒலிவாங்கி பெட்டியின் உள்ளே சூட்சமாக மறைத்து வைக்கப்பட்ட இருபது போத்தல் கசிப்பை கைப்பற்றியதோடு முச்சக்கர வண்டியின் சாரதியை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கையை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் மனைவியான தேசிய மக்கள் சக்தி பேலியகொட நகரசபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலா தன்னுடைய பதவியை விட்டு விலகவுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கணவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து நகரசபை உறுப்பினர் பேலியகொட இல்லமும் காவல்துறையால் முழுமையாக சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் சம்பந்தப்பட்ட வீட்டில் போதைப்பொருள் கடத்து தொடர்பான எந்த சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கையும் கண்டறியப்படவில்லை என கூறப்படுகிறது. சந்தேக நபரான அதிபரின் மகனும் கடந்த முப்பதாம் தேதி இருபது கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து அனுராதபுர குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்ட அதிபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்ட அதிபரின் மருமகனான சஜி துபாயில் இருந்து அவருக்கு போதைப் பொருட்களை அனுப்பியுள்ளார். இதேவேளை சந்தேகத்துக்குரிய அதிபருக்கு கொஸ்கொட சுஜி என்ற போதைப்பொருள் கடத்தக்காரரோடு தொடர்பு இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்பாவல தெனகலம் பகுதியில் உள்ள அதிபருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலில் நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது குறித்த ஹோட்டலின் பின்னால் புதைக்கப்பட்ட நிலையில் ஒரு கிலோகிராம் நூற்றி எண்பத்தைந்து கிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் தேசிய மக்கள் சக்தியின் உயர்மட்ட உறுப்பினர்கள் இந்த விடயத்தில் மிகுந்த கவனம் செலுத்தியுள்ளதாகவும் இது தொடர்பில் நேற்று பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி சந்தேக நபரின் மனைவியான பேலியகொட நகரசபை உறுப்பினர் பதவி விலகுவது மிகவும் பொருத்தமானது என அவர்களில் பெரும்பாலானோர் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவரை ஒரு கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பதிலாக அவராகவே தன்னுடைய பதவியை விட்டு விலக வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. களுத்துறையில் போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட சீருடைகளை போன்ற சீருடைகளை வேறு தரப்பினருக்கு விற்பனை செய்ததாக கூறப்படும் இரண்டு சந்தேக நபர்களை மேல் மாகாணத்திற்கு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. பாணந்துறை மற்றும் பண்டாரகமவைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தொன்பது வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹொரணை காவல்துறை சிறப்பு அதிரடிப்படைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அனுமதியின்றி இலங்கை போலீசுக்கு சொந்தமான சீருடைகள் மற்றும் சீருடைகளின் பகுதிகளை சட்டவிரோதமாக வைத்திருந்ததற்காக இந்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் நடத்திய விசாரணையின் போது இந்த சந்தேக நபர்கள் குறிப்பிட்ட போலீஸ் சீருடைகளை வேறு தரப்புக்கு விற்பனை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். மேற்கு மாகாண தெற்கு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றவாளியான கெகல்பத்திர பத்மியுடன் புகைப்படம் எடுத்தேன் என்றும் எனினும் பத்மிவை தனக்கு தெரியாதென்றும் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்படாத போதிலும் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா தானாக முன்வந்து சிஐடிக்கு சென்று இது தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபது துபாய் புத்தாண்டு விழாவிற்கு என் சொந்த செலவில் குடும்பத்துடன் நான் சென்றேன். அன்று லட்சக்கணக்கான மக்கள் இருந்தனர். அந்த பெயர் கொண்ட நடிகைகளும் இருந்தனர். நான் பத்மியுடன் புகைப்படம் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் பத்மி என்று எனக்கு தெரியவில்லை என்றும் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துபாய் எனக்கு இரண்டாவது வீடு போன்றது. எனக்கு அங்கு ஒரு தொழில் உள்ளது. பத்மியை சந்திக்க நான் துபாய் செல்லவில்லை. எனக்கு நிறைய பணம் இருக்கிறது. எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை என்றும் அவர் கூறினார். நான் கஷ்டப்பட்டு என்னுடைய பெயரை உருவாக்கினேன். பலர் அந்த பெயரை கொடுக்க முயற்சிக்கிறார்கள். நீங்கள் புத்தாண்டு விழாவுக்கு சென்றால் கவனமாக இருங்கள், கவனமாக புகைப்படம் எடுங்கள் என்று நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா கூறியுள்ளார். போதைப்பொருள் குற்றவாளியான கெகல்பத்திர பத்மியுடன் வெளிநாடுகளுக்கு சென்று தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் ஐந்து நபர்களிடம் குற்ற புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிலாபத்தில் அமைந்துள்ள தெதிரோயாவில் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். கிரிபத்கொட பிரதேசத்தில் இருந்து சுற்றுலாவுக்கு சென்ற குழுவில் இருந்த பத்து பேர் நேற்று பிற்பகல் தெதிரோயாவின் பாலத்தின் கீழ் குளித்துக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இதன்பொழுது ஐந்து பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். அவர்களில் நால்வர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் மாஹொல மற்றும் கிராண்ட்பாஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த பனிரெண்டு, பதினாறு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடையவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிர் பிழைத்த சிறுவன் தெரிவிக்கையில், முதலில் மாரவில தேவாலயத்துக்கு போகத்தான் வந்தோம். அதன் பின் முன்னேஸ்வரம் சென்று பின் சாப்பிட்டு குளிப்பதற்காக இங்கு வந்தோம். நாங்கள் வேறு பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தோம். பிறகு இங்கே தண்ணீர் நன்றாக இருக்கிறது என்று இங்கே வந்தோம். தண்ணீர் அதிகமாக இல்லை. ஒரு அடி பின்னால் வைத்தவுடன் குழி ஒன்றில் விழுந்தோம். நானும் விழுந்தேன். ஒரு அண்ணா என்னை காப்பாற்றினார். எங்கள் மாமி அவருடைய இரண்டு மகன்களும் இல்லை. பக்கத்து வீட்டு மாமியின் இரண்டு பிள்ளைகளும் இல்லை. இதற்கிடையில் ஆறுகள், குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் குளிக்கும் போது ஏற்படும் விபத்துக்களால் மக்கள் உயிரிழக்கும் சம்பவம் அண்மை காலத்தில் அதிகமாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ஆபத்தான இடங்களில் குளிப்பது இந்த நிலைமைக்கு காரணம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் நாளை முடிவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு இதை அறிவித்துள்ளது. அதற்கமைய சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளின் இரண்டாம் கட்டம் எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சையை முன்னிட்டு ஏழாம் தேதியுடன் நாடளாவிய ரீதியிலுள்ள சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. அதற்கமைய டிசம்பர் எட்டாம் தேதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பெண்ணொருவர் தொடர்பில் சமூக வலைதளங்களில் கசிந்த செல்வம் அடைக்கலநாதனின் உரையாடலை தொடர்ந்து தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமை பதவியில் அவர் தொடர்வதற்கு கட்சியின் உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கட்சியின் முக்கியஸ்தர்களில் பெரும்பாலானவர்கள் செல்வம் அடைக்கலநாதன் தாமாகவே முன்வந்து தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் செல்வம் அடைக்கலநாதனின் தலைமை பதவிக்கு நெருக்கடி தோன்றியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், டெலோ கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் பெண்ணொருவர் தொடர்பில் மற்றொருவரிடம் பேசும் குரல் பதிவுகள் கடந்த சில நாட்களாக சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. அந்த குரல் பதிவு வெளியானதை அடுத்து டெலோ கட்சிக்குள் கடும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கட்சி தலைமை பதவியிலிருந்து செல்வம் அடைக்கலநாதன் விலக வேண்டும் என்று பலதரப்பினரும் வலியுறுத்த ஆரம்பித்துள்ளனர்.
பற்றி உனக்கு தெரியும்.
அண்ணா அண்ணா இப்படி பயப்படுத்தாங்க
நீ வந்து என்ன ஏத்தேலண்டா. சரி, பயன்படுத்துவன் உனக்கு. நீ வந்து என்ன ஏத்தேலண்டா, நான் ரோட்டில் இவ்வளவு இத்தனை வருஷ காலமா நான் இருக்கிற ஒரு தலைவரா ஒரு எம்பியா, நீ ஏமாத்திட்டு என்ன போயிருக்கா.
அண்ணா. இது வரைக்கும் எந்த எந்த மனசுல கூட நான் நினைச்சில்ல உங்களை ஏமாத்த.
இன்றைய ரோட்டில் நிக்கிறேன் நான். சரியா? டேய், அப்ப வாவன் நீ உண்டில பிள்ளை இல்லாட்டி வாவன் நீ.
நீங்க நீங்க இல்ல நீங்க நினைச்சா பரவாயில்ல. நான் இல்ல நான் வாரேன், தனியா வர மாட்டேன். நான் யாரா கூட்டி தான் வருவேன், தனியா வர மாட்டேன். நான் மதிய கூட்டி வரேன்.
ஹலோ, எப்போ எத்தனை மணிக்கு வர போறான்?
நான் உங்களை விடிய வந்து சந்திக்கிறேன். உங்களை கோடசுக்கு வரேன்.
முடியும்னா நான் எப்போ போறது?
நான் நான் பிக் பி போடுறேன். இல்லை உங்களை பிக் பி போடுறேன். நான் பிக் பி போடுறேன்.
ஆனா ஒன்றும் மன்னிக்க மாட்டேன் சுரேஷ்.
அண்ணா. நீங்க போடுறேன்.
சரி சந்திப்பா, நீ பிக்னிக் போடுறா, நான் போறேன், நான் மன்னிக்க மாட்டேன். நீ என்ன பார்க்க தேவையில்லை.
சரி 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 அண்ணா.
ஆனா நான் ரிவெஞ்ச் பண்ணியே ஆகணும். பிக்னிக் போட்டு நம்பர் அனுப்பு.
சரி
மானே ஒன்றும் சும்மா விட மாட்டேன்டா.
சரி.
சரி.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் இணைந்து பல பாடசாலை மாணவிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதோடு பாலியல் சேட்டை புரிந்து பாலியல் துஷ்பிரயோகத்திலும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிக்காக நியமிக்கப்பட்டு ஆசிரியர் சபையில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த நிலையில் குறித்த ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் சிலர் இணைந்து மாணவிகள் பலரின் நிர்வாண புகைப்படங்களை வைத்து அச்சுறுத்தி அவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளனர். இவ்வாறு ஆசிரியர் மாணவர்கள் சிலரும் செய்த சேட்டையை முல்லைத்தீவு இளைஞர்கள் கண்டறிந்து ஆசிரியர் மற்றும் மாணவர்களை தொலைபேசி எடுத்து பார்வையிட்டனர். அதன்போது பல மாணவிகளின் நிர்வாண வீடியோக்கள், மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்கள் மற்றும் மாணவிகளுடன் தவறான முறையில் நடந்து கொண்ட வீடியோக்கள் இருப்பதை அவதானித்து அதை சோதித்த போது அந்த ஆசிரியர் மாணவர்களும் இந்த செயற்பாடுகளில் தொடர்பு கொண்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. ஆசிரியர் குறிப்பிட்ட மாணவர்களை பயன்படுத்தி மாணவிகளை காதல் வலையில் விடுத்தி அவர்களூடாக மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை பெற்று ஆசிரியரும் அந்த மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சம்பவம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் இந்த ஆசிரியரின் தொலைபேசியில் இருந்த ஆவணங்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டதை தொடர்ந்து விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலரை போலீசார் விசாரணைக்கு அழைத்துள்ளனர். குறித்த ஆசிரியர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த வகையில் விசாரணையின் முடிவில் அவர் நேற்று பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்திய யாழ்ப்பாண பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை இன்று நிறைவடைந்துள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்காக குற்றவாளிகளாக காணப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உட்பட ஏனைய பிரதிவாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களின் மீதான விசாரணையை இவ்வாறு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து உயர்நீதிமன்றம் இந்த வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு நடவடிக்கை ஒன்று நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் சாலை வீதியில் வலைஞர் மடம் சந்திக்கருகில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் புதைத்து வைத்திருப்பதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கனரக இயந்திரம் கொண்டு குறித்த பகுதி பதினைந்து அடிக்கு மேல் தோண்டியும் எதுவும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியை கைவிட்டுள்ளனர். குறித்த பகுதிக்கு அண்மையில் ஏற்கனவே பாரிய படைமுகாம் ஒன்று போரின் பின்னர் அமைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பசில் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலப்பகுதியில் ஒன்று தசம் மூன்று மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியினை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கையூட்டல், ஊழல் மற்றும் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் கமல துஷார இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி பத்து ஜூன் முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு நவம்பர் மாத பகுதியில் பசில் உள்நாட்டு பயணங்களுக்காக வான்படை வானூர்திகளை பயன்படுத்தியதாகவும் மக நெகும திட்டத்திலிருந்து சுமார் பதினாறு கோடி ரூபாய் செலவழித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்ட மூன்று சொகுசு வாகனங்கள் உட்பட ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான பதினான்கு வாகனங்கள் மற்றும் பதினோரு ஏனைய வாகனங்களை பயன்படுத்தியதன் மூலம் அரசுக்கு அறுபத்தொரு கோடி ரூபாவுக்கும் அதிக நஷ்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பத்து ஜனவரி பத்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி பத்தாம் தேதி வரை அறுபத்தி நான்கு கடற்படை வீரர்களும் மற்றும் எண்பத்தி நான்கு இராணுவ வீரர்களும் அவரின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களது சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக இருபத்தாறு கோடிக்கும் அதிக ரூபாய் அரச நிதியிலிருந்து செலவிடப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸை தாக்கிய கல்மேகி புயலுக்கு நூற்று பதினான்குக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று உருவான இந்த புயல் இந்த ஆண்டு மத்திய பிலிப்பைன்ஸை தாக்கிய மிக வலிமையான புயல் என்று உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த புயல் பிராந்தியத்தின் அதிக மக்கள் தொகை கொண்ட தீவான செபுவில் உள்ள முழு நகரத்தையும் வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளது. அங்கு மட்டும் எழுபத்தொரு பேர் உயிரிழந்தனர். மேலும் நூற்றி இருபத்தேழு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் எண்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மட்டக்களப்பில் முச்சக்கர வண்டி பாடல் பெட்டிக்குள் கைவிட்ட போலீஸ் அதிகாரிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஹோட்டலுக்கு பின்னால் மண்ணை தோண்டுமாறு வாக்குமூலம். பாடசாலை அதிபர் ஒளித்து வைத்திருந்த பயங்கர பொருள். அனுரவின் கட்சி பெண் உறுப்பினரான மனைவியும் பதவி துறக்கும் பரிதாபம். இதோ முழு விவரம்.
ஆனா ஒன்றும் மன்னிக்க மாட்டேன் சுரேஷ். சரி சந்திப்பேன், நீ பிக்னிக் போடுறா, நான் போறேன், நான் மன்னிக்க மாட்டேன்.
அண்ணா நீங்க போடுறேன்.
மானே ஒன்றும் சும்மா விட மாட்டேன்டா.
பெண்ணால் ஏற்பட்ட சர்ச்சை. செல்வம் அடைக்கலநாதனின் தலைமை பதவிக்கு நெருக்கடி. கசிந்த குரல் பதிவால் பெரும் சிக்கல். வெளிநாடொன்றை புரட்டி போட்ட சூறாவளி. உலகம் சந்திக்காத பாரிய அழிவு. நூற்றுக்கணக்கானோர் பலி. போலி போலீஸ் சீருடைகளுடன் இருவர் கைது. பாரிய குற்றச் செயல்களுக்காக போலீசாக மாற்றியது இவர்களா? விசாரணையில் கசியும் பகிர் தகவல்கள். பத்மியுடன் புகைப்படம் எடுத்தேன், ஆனால் அவரை தெரியாது. கை கழுவினார் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா. பாரிய மோசடி மறைந்திருப்பதாக சந்தேகிக்கும் சிஐடி அதிகாரிகள். நாட்டையே உலுக்கிய தெதுரோயா ஐவர் உயிரிழப்பு. இறுதி நிமிடத்தில் தப்பி வந்த சிறுவனின் மனம் பதற வைக்கும் வாக்குமூலம். ஆற்றுக்கு நடுவில் உருவாகியிருந்த மர்ம குழி. பாடசாலை மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. பாடசாலைக்கு நாளை முதல் விடுமுறை.
முல்லைத்தீவில் மாணவர்களை பயன்படுத்தி பல மாணவிகளை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் இரண்டு வருட விசாரணையின் பின்னர் அதிரடி முடிவு. முல்லைத்தீவு மக்களுக்கு அவசர செய்தி. முடிவுக்கு வந்தது மாணவி வித்யாவின் படுகொலை விசாரணைகள். மேன்முறையீட்டு மனுக்கள் நிறைவு, விரைவில் தீர்ப்பு. விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி இரட்டை வாய்க்கால் பகுதியில் தேடல் நடவடிக்கை. வழமை போன்று வெறுங்கையுடன் திரும்பிய அதிகாரிகள். மஹிந்தவின் குடும்பத்துக்கு அடுத்த அதிர்ச்சி செய்தி. சிக்கினார் பசில் ராஜபக்ஷ. ரகசியங்களை தேடி அழிக்கும் படலத்தில் இறங்கியுள்ள மஹிந்தர்கள்.